பேங்க்ல லோன் வாங்குற ஐடியால இருக்கீங்களா? உடனே வாங்கிருங்க. Repo வட்டி விகிதம் குறைப்பு, இதனால நமக்கு என்ன ப்ராஃபிட்? நாம பேங்க் கிட்ட லோன் வாங்குறோம், அதுக்காக பேங்க் நம்மளுக்கு வட்டி போடுறாங்க. அதே மாதிரிதான் பேங்க் ரிசர்வ் பேங்க் கிட்ட கடன் வாங்குறாங்க. அதுக்காக ரிசர்வ் பேங்க் பேங்க்குக்கு போடுற வட்டிக்கு பேரு தான் இந்த Repo ரேட். இந்த Repo இன்ட்ரெஸ்ட் ரேட் குறையறதால பேங்கோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் குறையும். இப்போ RBI governor என்ன சொல்லியிருக்காருன்னா, 6.50ல இருந்து 6.25க்கு, அதாவது 0.25% இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைஞ்சதா சொல்லியிருக்காரு. அதனால பேங்க்ல நம்ம வாங்குற வீடு, கார், பைக் எல்லாத்தோட லோன் இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் குறையும். இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் 2020க்கு அப்புறம் இப்பதான் குறைச்சிருக்காங்க. அதே நேரம் எக்கனாமிஸ்ட் அனந்த் ஸ்ரீனிவாசன் தன்னோட எக்ஸ் தளத்துல என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆர்பிஐயோட இந்த அறிவிப்பு ஒரு ஷார்ட் டைம் ரிலீஃபா தான் இருக்குமே தவிர எந்த விதத்திலையும் சரியான தாக்கத்தை ஏற்படுத்தாதுன்னு, மக்கள் கையில பணப்புழக்கம் அதிகரிக்கும் போது தங்கத்தோட விலை 85,000 வரைக்கும் தொடும்னு சொல்லியிருக்காரு. ஒவ்வொரு முறையும் Repo ரேட் அதிகரிக்கும் போது தங்கத்தின் விலை குறையும். அதே மாதிரி இந்த Repo ரேட் குறையும் போது தங்கத்தின் விலை அதிகரிக்கும். இந்த Repo வட்டி விகிதம் குறையறதால மக்கள் கையில பணப்புழக்கம் அதிகரிக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும் சமயத்துல பெரும்பாலும் தங்கத்தை நோக்கிய முதலீடுகள் இருக்கிறதால தங்கத்துக்கான டிமாண்ட் அதிகரிச்சு தங்கத்தின் விலை கூட அதிகமா வாய்ப்பு இருக்கு.